சலங்கை ஒளி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூமி அங்கே தனியாக நிற்கவும் இப்போ ககன் அங்கே வாராங்க. பூமியை பார்த்ததுமே ககன் வந்து அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு சொல்கிறாங்க, நீ மட்டும் சரியான நேரத்துக்கு இந்த மாதிரிலாம் வந்து என்னை காப்பாற்றலைன்னா என்னை ரொம்பவே அந்த அபூர்வா வந்து அசிங்கப்படுத்தியிருப்பா அப்படின்னு சொல்லவும் அப்போ பூமி வந்து சொல்கிறாங்க, அபூர்வா வந்து கண்டிப்பாக உங்களை சும்மா விட்டுருக்க மாட்டா, உங்களை அசிங்கப்படுத்தணும்னு தான் அவள் எல்லாமே பண்ணுனா. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரம் வந்து உங்களை லவ் பண்ணுற விஷயம் அபூர்வாவுக்கு தெரிஞ்சதுனால கண்டிப்பாக வந்து உங்களை ரொம்பவே வந்து அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி தான் அவள் எல்லா ஏற்பாடுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து ககன் வந்து சொல்கிறாங்க, அப்போது எனக்கு எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி தானே நீ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பூமி வந்து அப்படியே ககனை பார்க்கும்போது ககன் வந்து பூமியை அப்படி கட்டி பிடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத பூமி வந்து அவங்களும் கண் கலங்கிட்டு இருக்கவும் அப்போ ககன் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய பூமியை நான் இனிமேல் எங்கேயுமே வந்து யாருக்காகவும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ பூமி சொல்கிறாங்க, நீங்கள் அழாதீங்க, கண் கலங்கக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லை பூமி இனிமேல் ஒன்று விட்டு பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாதுன்னு ஒரு நிலைமைக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லவும் இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரிக்கு அவங்க ஃபீலும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே அபூர்வா தான் காட்டுறாங்க. அப்போ ககன் நினச்சி அவங்க ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும், இந்த பூமியை இப்போ ஏதாவது பண்ணியே ஆகணுமே, இவ அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கண்டிப்பாக இவ இடைஞ்சல் பண்ணிட்டு தான் இருப்பா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்து பார்த்தோம்னா அபூர்வா ஒரு முடிவுக்கு வந்துருந்தாங்க. இந்த பூமியை இதுக்கு மேலே உயிரோட விட்டா அவ நம்மளுக்கே தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருவா, அதனால இவ கதையை முடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிக்கிட்டு நேராக அவங்க பூமி இருக்கிற ரூமுக்கு வராங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா பெட்ஷீட்டை தலையோட மூடி இருக்கிற படுத்துருக்கிறத பார்த்துட்டு இதுதான் நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பம், இவளை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா அங்கே வராங்க. வந்ததுமே இவளை இப்போ வந்து கூர்மையான அந்த ஆயுதத்தை வச்சு குத்திர வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வேண்டாம் வேண்டாம் அப்படி குத்துனாக்கி சத்தம் போட்டுருவா, அதனால அவளை வந்து தலைவாணியை வச்சு இவளை வந்து இவ கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அபூர்வா வந்து அந்த தலைவாணியை எடுத்து பார்த்தோம்னா அவங்க முகத்துல வச்சு அப்படியே அழுத்தம் கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா அவங்க வந்து அப்படியே சத்தம் போட முடியாம ரெண்டு கையும் போட்டு அவங்க தட்டி விடவும் அப்படி கையை போட்டு அவங்க தட்டி விடும் போது கையை பாக்குறாங்க. இது என்னது பெட்ஷீட்டுக்குள்ள இருந்து கை இந்த மாதிரிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அது பூமியோட கை மாதிரிக்கு தெரியல, அவங்க தன்னுடைய சித்தியோட கை மாதிரிக்கு தெரியவும் உடனே தலைவாணி எடுத்துட்டு அவங்க பெட்ஷீட்டை வந்து தலையோட முடி இருந்தாங்களா அந்த அதை விளக்கிட்டு பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க சித்தி அதில் படுத்துருக்குறாங்க. என்ன அபூர்வா என்ன பண்ண துணிஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், சித்தி நீங்கள் எப்படி இந்த ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இப்போ நீ எதுக்காக ஃபர்ஸ்ட் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கவும், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்கள் எப்படி பூமியோட ரூம்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அங்கே வந்து ஏசி ஒர்க் ஆகலை அதனால தான் அங்கே வந்து படுத்தேன், ஆனால் அதுக்காக நீ இப்படியா பண்ணுவ, ஏன் அப்படிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அவளுடைய கதையை முடிச்சலான்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
இப்படி நீ முடிச்சிட்டேன்னா உன்னுடைய பிரச்சனை எல்லாம் தீந்துருமா என்ன அப்படின்னு கேட்கவும், என்ன சொல்றீங்க சித்தி அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இவ மட்டும் இவ கதை முடிஞ்சிருச்சுன்னா என்னோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிரும்ல அப்படிங்கும்போது அப்பந்தான் பிரச்சனையே கூடுதலாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் வரைக்கும் நீ எதுக்காக காத்துட்டு இருந்தியோ அது எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரே நிமிஷத்தில் முடிக்க பார்த்தியே அப்படின்னு சொல்லவும் உடனே அபூர்வா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தி சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் இவளுடைய கதையை முடிச்சுட்டா சந்திரா தான் சும்மா விட்டுருவாரா, இல்லைன்னா அந்த ககன் தான் வந்து சும்மா விட்டுருவானா, அவங்க ரெண்டு பேரும் உன்னை தொடச்சி கட்டிட மாட்டாங்க அப்படிங்கும்போது உடனே அபூர்வா வந்து ஆமா சித்தி நீங்கள் சொல்றது கரெக்டு தான், ஒரு நிமிஷத்தில் நான் என்னையே நான் மறந்துட்டேன், தப்பு பண்ண பார்த்துட்டு அப்படிங்கும்போது இங்கே பாரு இது எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம செய்யணும், அதனால இன்னும் இந்த மாதிரிலாம் நீ அவசரப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாவை அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க சாரதாவை தான் காட்டுறாங்க. அப்போ சாரதா வந்து ககன்ட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நீ எங்கே போயிட்டு வார அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நானாம்மா என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிட்டு வரேன், அங்கே ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது போய் தானே சொல்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து ககன் பார்க்குறாங்க, உண்மையை சொல்லு, நீ பூமியை தானே பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து அவங்க கேள்விக்கு மேலே கேள்வியாக ரெண்டு பேரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ககனோட அம்மாவும் தங்கச்சியும் ககன் வந்து சிரிச்சுக்கிட்டே அவங்க போயிடவும் அடுத்த நாள் ஆனதுமே ககன் வந்து அவங்க பூமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் நேற்றுக்கு நான் வந்தோம்ல, அம்மாவும் அவள் தங்கச்சியும் வந்து என்கிட்ட எத்தனை கேள்வி கேட்டாங்க தெரியுமா, நீ வந்து பூமியை தானே பார்க்க போகணும்னு சொல்லி கேட்டாங்க அப்படிங்கவும், அப்படியா அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே நட்சத்திரம் வந்துருந்தாங்க. என்னது இவ முகத்துல இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கானா, அப்போ ஒருவேளை வந்து இவ மாமா கிட்ட தான் பேசிட்டு இருக்காள் அப்படின்னு ககனை பத்தி அவங்க நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்க பூமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க அப்படிங்கும்போது, ஆமா நான் பூமியை தான் பார்த்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பூமியை வந்து நீ விரும்புறேன்னு எனக்கு தெரியும், அதே மாதிரிக்கு பூமி உன்னை விரும்புறாளான்னு சொல்லி அம்மா கேட்டாங்க அப்படிங்கவும் உடனே பூமி வந்து வெக்கப்பட்டுட்டே கேட்குறாங்க, அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க அப்படிங்கும்போது, ஆமா நீ தான் என்னை விரும்புறேல அந்த பதிலை நான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பூமி வெக்கப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ நட்சத்திரம் வந்து ககனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஏன்னா பூமி வந்து ககனுக்கு தான் ஃபோன் பண்றாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ககனோட ஃபோன் வந்து எங்கேஜா இருக்கவும் அப்போ நட்சத்திராவுக்கு சந்தேகம் வந்துடுது, ஓஹோ இவங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருக்காங்களா, அதனாலதான் இவ முகத்துல இவ்வளவு சிரிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நட்சத்திரம் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ககனை என்ன காதலிக்க வைக்கணும், இவாளை ககன் இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரம் வந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ககன் வந்து அவங்க பூமி கிட்ட சொல்றாங்க, என்ன பூமி நீ என்ன விரும்புறீங்களா, அது உண்மைதானே, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, இதுக்கு மேல உன்னுடைய காதலை நீ எங்கிட்ட இருந்து மறைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பூமி வெக்கப்பட்டுக்கிட்டே அவங்க வந்து சரி நான் போனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வைக்கிறதுக்காக போறாங்க. ஏன் போனை வைக்கிறேன், என்கிட்ட கொஞ்ச நேரம் கூட பேசிட்டு அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் போனை வைக்கிறேன், யாராவது பாத்திர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வச்சிருந்தாங்க. வச்சதுமே பூமி வந்து அப்படி வெக்கப்பட்டுட்டே வரவும் அப்ப நட்சத்திரம் இதை பார்த்துட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ககன்ட்ட பேசுனதுனாலதான் இவ இந்த மாதிரி வெக்கப்பட்டுட்டு போறாளா, இது சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அங்க அபூர்வா தான் காட்டுறாங்க. அப்ப அபூர்வா வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க சித்தி வராங்க. என்ன அபூர்வா ரொம்ப பலமா யோசனை பண்ணிட்டு இருக்கிற, என்ன எல்லாம் அந்த பூமியோட விஷயம் பத்தி தானே சொல்லி கேட்கும்போது, ஆமா வேற நான் எதை பத்தி யோசனை பண்ண போறேன், இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே அவங்க சித்தி வந்து சொல்றாங்க, அதை பத்தி நீ கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே நீ நினைக்கிறது நடக்க தான் போகுது அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.